தாய் கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் முடிந்தது இந்த சபருடைய பிறையில் தானே. அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் ஜைனப் ரலியல்லாஹு தஆலாவுக்கும் அல்லாஹ்வே திருமணம் முடிச்சு வைக்கிறான் இல்லையா, அதுவே இந்த சபருடைய மாதத்துல தானே. ஏன் நம்ம சொர்க்கத்தின் தலைவி பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் திருமணம் முடிஞ்சது இந்த சபருடைய மாதத்துல தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் முடிஞ்சது சபருடைய மாதம் தானே. இப்படி எவ்வளவோ சபருடைய மாதத்துல அல்லாஹு தஆலா அற்புதங்களை நடத்தியிருக்கான். இது பீடை மாதம் என்றால் நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு 3 திருமணம் சபருடைய மாதத்துல நடந்திருக்கு. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஈரக்கொலை துண்டு அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சதும் இந்த சபருடைய மாதத்துல தான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நாம இனி வரக்கூடிய சந்ததிகளுக்காவது இந்த மாதம் நம்மளுக்கு தடை இல்லை, அல்லாஹ்வுடைய நாட்டம், நம்ம திருமணத்தை முடிப்போம். இதுல எந்த சபருடைய மாதத்துக்குன்னு தனியா ஒரு இது கணக்கு பண்ணி இந்த மாதத்துல அது செய்யக்கூடாது, இந்த மாதத்துல இது செய்யக்கூடாதுங்கிறத நம்ம கொண்டு வராம நேரத்தை குறை சொல்லாம, ஏன்னா அல்லாஹ் தஆலா காலமும் நேரமும் நானாக இருக்கிறேன், என்னை நீங்கள் குறை கூறாதீர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். காலத்தை நேரத்தை ஏசாதீங்கிறான் அல்லாஹ். எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு நேரம் காணலைங்கிறத அல்லாஹ்வை நம்ம குறை சொல்லுவதுதான். ஒரு மனிதர் முடியலை, உடம்புக்கு முடியலை, அதை வந்து வெளிப்படுத்தாம இருந்தா, வெளிப்படுத்தாம இருக்கிறது வரையிலும் மலக்குமார்கள்ட்ட துவா செய்ய சொல்லுவானா அல்லாஹ், என்னுடைய அடியானுக்கு துவா செய்யுங்க. அந்த மனிதர் வெளியில சொல்லிட்டா எனக்கு இன்னதும் முடியலை, எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டா, இவ்வளவு நாள் நான் கொடுத்த ஆஃபியத்தை வெளியில சொல்லாம இந்த நோயை என்ன குறை சொல்றியே நீ, அல்லாஹ் சொல்றான் என்ன குறை சொல்றியே நீ. அப்ப நம்ம அல்லாவை எல்லா விஷயத்துக்கும் நம்புவது போல, எல்லா நிலையிலும் என் ரப்ப தவிர வேற யாருமே இல்லைன்னு உணர்வது போல, நம்ம வாழ்க்கையில ஒரு அணுக கூட நம்ம அசைக்க முடியாது. ஏன் நம்ம வாயில ஊறக்கூடிய உமிழ்நீரை கூட நம்ம இஷ்டத்துக்கு முழுங்க முடியாது. அது வெளியில தெரிச்சு வரணும்னு அல்லாவுடைய நாட்டம்னா வெளியே வந்துடும். முழுங்க முடியாம சேர்த்து வைக்கணும் நல்லா நாடுன்னா சேர்த்து வச்சதுதான். ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்ப ஆய்வு செய்யறாங்களாம், ஒரு மனிதனுடைய நாவுல ஊறக்கூடிய உமிழ்நீர் 60 வயசு வரைக்கும் ஒரு ஸ்விம்மிங் பூல் தயாரிக்கலாமா? இப்ப ஆய்வு செஞ்சு வச்சிருக்காங்க.
மனிதன் எவ்வளவு பெரிய மகத்துவம் உள்ளவன், அல்லாஹ்வுடைய சிறந்த படைப்பு இல்லையா? சிங்கத்தை கலிஃபா வாக்குனானா அல்லாஹ், யானை உருவத்துல பெருசு அதை கலிஃபா வாக்குனானா? மனிதனைத்தானே அல்லாஹ் கலிஃபாவா படைச்சான். தலைமை தத்துவம் யாருக்கு இருக்கு? இப்ப மனிதனுக்கு தானே இருக்கு. இவ்வளவு மனிதர்களா இருந்தாலும் ஒரு தலைமைக்கு கட்டுப்படுங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட அந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய எல்லா நிலையிலையும் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுடைய வருங்காலத்தை நினைச்சு நாம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம போன காலத்தை நினைச்சு பயப்படவும் தேவையில்லை. போனது போயிருச்சு, நான் அதை செஞ்சாம இருந்திருந்தா இது நடந்திருக்குமே. பல பேர்கிட்ட அந்த அந்த ஒரு புலம்பெல்லாம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறந்திருந்தா நல்லா இருக்குமே, நல்லா நாடலை. எனக்கு படிப்பு இவ்வளவு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கேன், அந்த காலத்திலேயே நான் படிக்காம போயிட்டேனே, நல்லா நாடலை. எவ்வளவுதான் நம்ம செஞ்சாலும் அவன் நாடாம நம்மளுக்கு எவ்வளவு அணுகும் அசையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உஹதுல பல்லு உடையணும்னு அல்லாஹ்வுடைய நியதி. பல்லு சகிதாகலையா? அல்லாஹ் எவ்வளவோ விஷயத்துல காப்பாத்துறானே, இந்த பல்லு சகிதாகாம காப்பாற்ற முடியாத அவனால? நபிமார்கள் எல்லாம் சோதனைக்கு அகப்படாம அல்லாஹ்ட்ட துவா கேட்காம இருந்தாங்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரவனை பத்தி புகார் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எத்தனை வருஷமா? 40 வருஷமா. 40 வருஷமா சொல்றாங்க, பிரவனை நீ அழிச்சிரியா அல்லான்னு, அவனுடைய தொந்தரவு எனக்கு தாங்க முடியல, நாளைக்கு சமுதாயம் நீ நான் கேட்டு நீ அழிச்சிட்டேன்டா, நான் வர்ற சமுதாயம் மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் அழிக்கிறதுக்கு துவா செஞ்சாங்கன்னு சொல்லிடுவாங்க, அதனால நீனா பார்த்து செஞ்சிரு. எத்தனை வருஷம் கேட்டாங்க? 40 வருஷம். ஒரு நபியுடைய துவாவை 40 வருஷம் அல்ல பெண்டிங் வச்சிருக்கான். அப்ப நம்ம உடனே அசருக்கு கேட்கிறோம், மகரிப்பு நடந்துடணும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விட நம்ம துவா சிறந்ததா? அல்லாஹ் தருவான், கேட்டுக்கிட்டே இருப்போம், சடைபடையாம அவன்கிட்ட கேட்போம். ரப்புல் ஆலமீன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளுடைய இறக்கத்தை அல்லாஹ் தந்தே தீருவான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் காபத்துல்லாவுக்கு வர்றாங்க. ஒரு மனிதர் காபத்துல்லாவை திரையை பிடிச்சி ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டு இருக்காரு. இதை பார்த்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யா அல்லாஹ், இந்த துவாவை கபுல் செய்யற பொறுப்பை எனக்கு நீ கொடுத்துருந்தீங்களா, இவர் ஒரு துவாவை நான் கபுல் செஞ்சிருப்பேன். என்ன அழுக அழுகிறாரு மனுஷன், தாங்க முடியாம இப்படி அழுகிறாரே அல்லாஹ், நீனு தானே பார்த்துக்கிட்டு இருக்க. அப்பதான் அல்லாஹ் சொன்னானா, அவர் என்கிட்ட முறையிட்டு அழுகிறது என்னமோ உண்மை, அவர் நான் கல்பு பூரா வெளியில நிக்கிற ஆடு மேலையில இருக்கு.
நீ அவர்கிட்டயே கேட்டுப்பாரு. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதர்கிட்ட கேட்கிறாங்க, இப்ப கொஞ்சம் அழுகையை நிறுத்து, இப்ப நீங்க எப்படி வந்தீங்க? நான் ஆடு மேய்க்கிறவன் வந்தேன், உன் ஆடுகள்லாம் எங்க வெளியே நிக்குது, நீ அல்லாட்ட அழுதுகிட்டு உன் கோரிக்கையில சொல்லிக்கிட்டே ஆடு அங்கிட்டு ஓடிருமோ இங்கிட்டு ஓடிருமோன்னு நினைச்சுக்கிட்டே ஏன் கேட்கிற? இப்படித்தான் நம்மளும் துவா கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த மாதிரி தான் துவா கேட்டுக்கிட்டு இருக்கோம். கைகளை ஏந்திரோம், ஏந்திட்டு என்ன கேட்கிறோம், எனக்கு அது கபலாகணும் இது கபலாகணும் சொல்லிக்கிட்டு நம்மளுடைய சிந்தனைகள்லாம் எங்கெங்க போகுது, எப்படி எப்படி போகுதுங்கிறது ரப்புக்கு தெரியும் இல்லையா? அப்பதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், ஆட்டை பத்தி சிந்திக்காம ரப்பப்பட்டு மட்டும் சிந்திச்சு துவா கேளு, மனதை ஒருநிலைப்படுத்த உன்னுடைய துவாவெல்லாம் கபூல் செய்வாண்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களுமே மனதுல ஆழ பதிய வைப்போம். நம்மளுடைய துவா கபுலாகாம தடையாக கொஞ்ச நாள் நிக்குதுண்டா அதுக்கு நாம மட்டும்தான் காரணம் ஒழிய ரப்பு நம்ம மேல இரக்கம் காட்டுமா? நம்மளை ரசிச்சுக்கிட்டு இருக்கான், துவா கேட்க வச்சு ரசிக்கிறான். ஒரு சிலர் அழுகும் போது அல்லாஹ் ரசிப்பானா, அப்படி எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லுவானா. சுபஹானல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பு நம்மளுக்கு தந்திருக்கான். யா அல்லாஹ், என்னுடைய நிலை எப்படி இருக்கணும்னு அறிஞ்சவன் நீ, அந்த நிலையை சீராக்கி கொடுத்துறியா அல்லாஹ். மிதமிஞ்சிய சோகத்தை தாங்குற வலிமையும் என்கிட்ட இல்லை, பலகீனப்பட்டு போய் நான் பிறர்கிட்ட போய் என்னுடைய குறைகளை சொல்லக்கூடிய அவல நிலையை எனக்கு உருவாக்கி விட்டுறாதையா அல்லாண்டு அல்லாட்ட மனமுருகி கேட்கக்கூடியவர்களாக இருந்தா எல்லா நாளும் நம்மளுக்கு வெற்றி நாள் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா, ஒரு மனிதன் சுபுவுடைய தொழுகைக்கு எந்திரிக்காட்ட அன்னைக்கு என்ன நாள்? முசீபத்துடைய நாள், தோல்வியுடைய நாள். அந்த மனிதன் தொழுதுட்டான்டா, சுபுவுடைய தொழுகையை தொழுதுட்டான்டா, சுன்னத்துன ஃபர்லையும் சேர்த்து தொழுதுட்டான்டா, அன்றைய நாள் அவனுக்கு வெற்றியின் நாள். இன்னைக்கு நம்ம சுபு தொழுதுன்னா வெற்றியின் நாள் தான். அப்ப நம்மளுடைய அமல்கள் நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், நினைச்சு பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைச்சு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொல்றாங்க, நாளைக்கு சொர்க்கத்துக்கு அல்லாஹ் தஆலா கூட்டம் கூட்டமாக என்னுடைய உம்மத்துமார்களை அனுப்புவான். அதுல கேள்வி கணக்கின்றி 70,000 பேர்கள் சொர்க்கத்துக்குள் நுழைவார்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லல அந்த 70,000 பேர் என்ன அமலுக்காக அப்படி கேள்வி கணக்கு இல்லாம போவாங்க? அவர்கள்ட்ட சகனம் என்பது இல்லை, கெட்ட நாள் நல்ல நாள் என்பது அவர்கள்ட்ட இல்லை. அடுத்தது சோதிடம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்வார்கள். சுபஹானல்லாஹ். அந்த கூட்டத்துல அல்லாஹு தஆலா நம்மளையும் சேர்த்தருள்வானாக. இந்த நேரத்துல உக்காசார் அலி அல்லாஹு தஆலா எந்திரிச்சு கேட்கிறாங்க, யார சொல்லல அந்த 70,000 பேர்ல நானும் ஒருவனா இருப்பேனா?
அப்படின்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நாடினால் இருப்பீர்கள்ட்டாங்க. அடுத்து ஒரு சஹாபி எந்திரிக்கிறாங்க, யார சொல்லலாம் நான் இருப்பேனா, உங்களை விட உக்காசா முந்தி விட்டாரு. நான் உங்களுக்கு அது கிடைக்காதுன்னு சொல்லலை, அந்த சொன்ன பதிலை பாருங்களேன், எவ்வளவு அழகான பதில். உங்களை விட உக்காசா ரலியல்லாஹு முந்தி விட்டார். அப்ப நம்மளுடைய துவாக்கள் அல்லாட்ட முந்தி பிந்தி போய்கிட்டு இருக்கோம். போகும்போது நிச்சயமா அல்லாஹு தாலா நம்மளுடைய துவாவை கபூல் செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் மன உறுதி கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். உஸ்மான் பின் தல்ஹார் அலி அல்லாஹு தாலா ஈமான் கொண்டது இந்த சபருடைய மாதத்துல தான். ஹாலித் பின் வலிதர் அலி அல்லாஹு தாலா ஈமான் கொண்டது இந்த சபருடைய மாதத்துல தான். அம்ரி இப்னு ஆஸ்ர் அலி அல்லாஹு தாலா ஈமான் கொண்டதும் இந்த சபருடைய மாதத்துல தான். இவங்க 3 பேரும் எப்படிப்பட்ட சஹாபாக்கள்? ஹாலித் பின் வலீத் எங்க போனாலும் வெற்றி, எந்த போருக்கு போனாலும் அவங்க வெற்றி. அம்ர் இப்னு ஆஸ்ர் அலி அல்லாஹு தாலா மார்க்க போதனைகள்ல வெற்றி பெற்றவர்கள். உஸ்மான் பின் தல்ஹார் அலி அல்லாஹு தாலாவுடைய வம்சத்துலதான் எது வருது, காபத்துள்ள சாவியே ஒப்படைக்கப்பட்டிருக்கு.